இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ சேஃப் ஜோன்ல எப்படி நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா தள்ளாடிக்கிட்டு இருக்கா. ஏன்னா ஏற்கனவே நம்ம கௌதம் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை புடுங்கிட்டா. இதுல இருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ போட்டிருக்க பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இதுல டைரக்டா இன்வால்வ் ஆனோம் அப்படின்னா நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசமா மாட்டிக்குவோம், அப்படி நம்ம இன்வால்வ் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த பைரவி வச்சு இப்போ காய் நகர்த்த ஆரம்பிச்சுறாங்க. இப்போ பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகிட்டையும் அதுக்கப்புறம் நம்ம ஜானகி ரெண்டு பேர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட மறுபடியும் அந்த சொத்தை கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போறாங்க. அந்த ஒரு நேரத்துல இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ இந்த அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு போட்டு பொழந்து எடுக்க போறாங்க. நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீயும் அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடியை பல்லாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் எடுத்த முடிவும் ரொம்பவே நல்ல முடிவுன்னு சொல்லிட்டு இந்த பைரவி சொல்லி ஒரு நாள் கூட முழுசாகல. ஆனா கடைசியில இப்போ இந்த பைரவி சொல்ல போற ஒரு விஷயத்த கேட்டு நம்ம இவங்க அதாவது ஜானகியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. ஏன்னா இவங்க அதை சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பைரவி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதானே அதாவது நேற்று நைட்டு தானே சொன்ன பைரவி நீ இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்போ எல்லார் முன்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடிட்டு இருக்கியா நீ நீ வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கொல்ல பார்த்தது நிஜம், கௌதமுக்கு இந்த சொத்து கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது நிஜம், இது எல்லாமே உண்மைதானா அப்படின்னா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க அத்தை நீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் அறிவு கொஞ்சமாச்சும் இருக்கா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனி தொடங்கியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. ஆனா நீங்க என்னடானா வேற எது கூடயும் முடி முடிச்சு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்களே அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னே நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. என்ன அஞ்சலி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா? நான் எதையுமே பேசக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா இருந்துட்டு இருக்கேன். அதனால நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்றது கொஞ்சம் கூட தப்பு, கரெக்டே கிடையாது. பைரவி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேத்து சரின்னு சொல்லிட்டு வந்து சொன்னவங்க இன்னைக்கு எதுக்காக வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை கோவப்படுத்தி பார்க்காத, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன கார்த்திக் நான் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஆண்டி கிட்ட சொல்லி இந்த ஒரு விஷயத்த அதாவது கௌதமுக்கு சொத்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன மாதிரியே சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஆமா அஞ்சலி அதுதான் நடந்துச்சு. நீ வந்து பார்த்தீங்கன்னா அத்தை கிட்ட பேசிட்டு இருந்ததை எல்லாத்தையுமே நான் கேட்டேன். என்ன நடந்தாலும் சரி இந்த சொத்து கௌதம் அண்ணனுக்கு போய் சேரும், இதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது.
அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்றது மட்டும் இல்லாம, "இங்க பாருங்க அத்த, கௌதம் அண்ணனுக்கு இந்த சொத்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, எனக்கும் தேவையில்ல, ஐஸ்வர்யாவுக்கும் தேவையில்ல. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மாவ கூட்டிட்டு இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்ட விட்டு கிளம்புறோம். இந்த மொத்த சொத்தையுமே நீங்களே வச்சுக்கோங்க" அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சிய குடுக்குறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிக்கு ஒரு சரியான ஆப்ப கார்த்திக் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.